நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் சதீஷ் ஷெனாய், UAE துபாயிலிருந்து. வியாழக்கிழமை பிப்ரவரி 15, 2024 அன்று காலை நான் எழுந்தபோது ஏதோ ஒன்று அடிப்படையில் மாறியிருப்பதை உணர்ந்தேன். எனக்குள்ளும் என்னை சுற்றியும் அனைத்தும் வித்தியாசமாக நடப்பதை கவனிக்க எனக்கு சில நாட்கள் ஆகின. இந்த நிலை நிரந்தரமாக உள்ளது என்று எனக்கு நானே உறுதி செய்து கொள்ள ஒரு வாரம் காத்திருந்த பின்னர் இந்த அற்புதத்தை அமர்ந்து எழுதுகிறேன். நான் இப்போது எல்லா நேரங்களிலும் அனுபவிக்கின்ற மாற்றங்களை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். மனம் இன்னும் செயல்படுகிறது, ஆனால் வேறு விதத்தில் செயல்படுகிறது. இதற்கு முன்னர் சிந்தித்தல், திட்டமிடுதல், ஆராய்தல் மற்றும் தீர்மானித்தல் இருந்தன. ஆனால் இப்போது செயல் மட்டுமே உள்ளது. மனதை பின்பற்றாமல் உடல் தான் செய்ய வேண்டியவற்றை செய்கிறது. உதாரணத்திற்கு, இந்த அற்புதத்தை எப்படி எவ்வாறு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று மனது தீர்மானிக்காமல் நான் தானாக அமர்ந்து இந்த அற்புதத்தை எழுதுவதை காண்கிறேன். அனைத்துமே தன்னிச்சையாக நிகழ்வதை நான் அனுபவிக்கிறேன். பாதுகாப்பின்மை, பதட்டம் அல்லது கவலை இல்லை. இப்போது இத்தகைய உணர்ச்சிகளுடன் என்னால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. தள்ளி போடுவதை நான் பெரும்பாலும் நிறுத்திவிட்டேன். எதுவுமே என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பது தெரிகிறது. கட்டுப்படுத்துபவர் மறைந்துவிட்டார். அனைத்துமே எளிதாக திறமையாக நடைபெறுகின்றன. அதே அளவிலான நேரத்தில் என்னால் 2 முதல் 3 மடங்கு வேலை செய்ய முடிகிறது. நான் எதுவுமே செய்யாத போது அமைதி மட்டுமே உள்ளது. என் சுவாசத்தின் மீது மட்டுமே என் விழிப்புணர்வு உள்ளது. தீவிரமான ஆர்வம் இல்லை, பற்றும் இல்லை, பற்றற்ற நிலையும் இல்லை. மேலும் எனக்குள் அல்லது மற்றவர்கள் மாற வேண்டிய தேவை இல்லாமல் அனைத்தும் உள்ளவாறே சரியாக உள்ளன. பிப்ரவரி 15 இருந்து ஆக்க சக்திகள் பெருகி தொடர்ந்து உச்சத்தில் உள்ளன. சோம்பேறித்தனம் அல்லது அயற்சி இல்லை. சிந்தித்தல் இல்லாமல் செயல் மட்டுமே உள்ளது. என்னுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டன. ஒரு தேவையற்ற அரசியல் சேனலை தொடர்ந்து பார்த்து சமூக வலைத்தளத்திற்கு அடிமையாகியிருந்தேன். என்னுடைய விருப்பம் அல்லது முயற்சி இல்லாமலேயே அது முற்றிலும் நின்றுவிட்டது. நான் அதிகாலையில் எழுந்து அன்று செய்ய வேண்டிய காரியங்களின் மீது முழுமையான தெளிவுடனும் முழு ஆக்கசக்தியுடனும் உள்ளேன். இந்த வாழ்க்கை என்ற செயல்முறையில் அதிகமான நன்றி பாய்கிறது. இது உண்மையில் ஓர் அழகான அனுபவம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியை நேசிக்கிறேன். என்ன நடந்துள்ளது என்பது எனக்கு உண்மையில் தெரியாது. ஆனால் இது உங்கள் அனுகிரகம் இல்லாமல் நடந்திருக்காது என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். வாரந்தோறும் நடக்கும் நிலையை ஆழ்படுத்தும் செயல் முறையையே இந்த மாற்றத்திற்கு பெரிதும் காரணம் என்று உணர்கிறேன். இதற்காக அன்பான தாசாஜிக்கு மிக்க நன்றிகள்.